இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, Mushroom பிரியாணி தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். நம்ம வந்து மசாலா அதுக்கு வந்து வறுத்து தான் நம்ம அரைச்சி பவுட்ரு எடுத்திருக்கேன். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கும். இதேமாதிரி மசாலா செஞ்சு பார்த்திங்கனாக்கா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் அதுக்கு வந்து Mushroom மீல் மேக்கர் போட்டு ஒரு கிரேவி செஞ்சுருந்தேன். அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம மசாலா வறுத்து எடுத்துக்குவோம். நான் வந்து 2 டப்பா வந்து Mushroom எடுத்திருந்தேன். நல்லா கழுவிக்கங்க. அது மேலே கொஞ்சம் மண்ணும் இருக்கும், களிமண் மாதிரி ஒட்டிகிட்ருக்கும். நம்ம கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசு பெருசாக கட் பண்ணிக்கங்க. சின்னதாக கட் பண்ணிங்கனாக்கா சுருங்கிடும். பிரியாணிக்குள்ளே போடும்போது கிடைக்காது, நம்மளுக்கு பீஸ் கிடைக்காது. அதனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகம் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நிறையா சேர்த்துட்டிங்கன்னா ஜீரகம் வாடை அடிக்கும் பிரியாணியில் வந்து. சின்ன ஜாவத்திரி சேர்த்துருக்கேன். 2 இலை கல்பாசி சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்து இப்போ பொன்னிறமானதுக்கப்புறம் வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். கறிக்கிறாதீங்க, பிரியாணி ஸ்மெல் வேறு மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்குவோம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 3 வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கணுங்க. அப்போ தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரை கிலோ செய்கிறதுனால கம்மியாகவே எல்லாம் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு சின்ன சைஸில் 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் ஒரு பழம் தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். லெமன் இருந்தால் 3 பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வந்து கொஞ்சம் குழஞ்சிரும். ரொம்ப குழையணுன்னு இல்லைங்க, தக்காளி வந்து லைட்டாக குழஞ்சா போதும். நம்ம வந்து ஃபஸ்ட் டைமில் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டோம்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு அப்போ தான் அடுத்தடுத்து போடுறதுக்கு நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாகவே யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க கம்மியாக தான் பார்க்குறாங்க. அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. தக்காளி நல்லா புதினா இலையும் மல்லி தழையும் சேர்த்துக்குவோம். நல்லா புதினா இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு நம்மளுக்கு. வீட்டில் அப்போ தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க கடையிலேருந்து. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னா கொஞ்சம் வந்து பிடிக்கும் அடியில். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிளறி விட்டோம்னாக்கா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஹையில் வச்சிங்கனாக்கா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அப்புறம் சாப்பாடு வந்து கடைசியாக லாஸ்ட்டாக கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன்ட்டு சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா நிறையாவே சேர்த்தாலே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் பசங்க வீட்டுக்காரவங்களாம் மாலை போட்டிருக்காங்க. அதனால தான் Mushroom பிரியாணி செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டாங்க, கவுச்சி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக. நம்ம வந்து இப்போ வறுத்து அரைச்சோம் பார்த்திங்களா, அதை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்குவோம். கரெக்டாக இருக்குங்க நம்மளுக்கு வந்து அந்த பவுட்ரு வந்து அரை கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இது 1 கிலோ செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நிறையா வேணாலும் நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க அந்த பவுட்ரு வந்து. நான் அப்படி தான் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நம்ம அந்த மசாலா வந்து எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். மட்டன் கிரேவி, சுக்கா, சிக்கன் செய்கிறப்பெல்லாம் சேர்த்துக்குவேன், நல்லாயிருக்கும். நான் வந்து அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய்த்தூள் ரொம்ப வந்து காரமாக இருக்கும். இந்த பிரியாணி மசாலா நம்ம வந்து வறுத்து நம்ம அரைச்சி வச்சு சேர்த்தோம்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் வாங்காதீங்க. இது மாதிரி நம்ம வந்து நம்ம அரைச்சி சேர்த்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூமை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன் கிரேவி செய்கிறதுக்காக. மீல் மேக்கரோட வந்து சேர்த்து செஞ்சுருந்தேன் கிரேவி வந்து, அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா கிளறி விடுங்க. மஷ்ரூமில் கொஞ்சம் தண்ணி லைட்டாக விடும். நான் வந்து அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். அதனால் 1க்கு 2 வந்து நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். தண்ணி வந்து கரெக்டாக தண்ணி ஊற்றுங்க. கம்மியாக ஊற்றிட்டிங்கன்னா சாதம் கொஞ்சம் வேகிறதுக்கு இதாக இருக்கும். நான் வந்து 24 கேரட் தாங்க வாங்குவேன். அந்த சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும். அந்த அரிசி வந்து பிரியாணிக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நான் தக்காளி போடும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு பார்த்தேன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த நேரம் நம்ம வந்து ஊற வச்சு அரிசி சேர்த்துக்குவோம். அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து எண்ணெய் வாங்க வெங்காயம் தக்காளி வதக்கிற நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்குங்க ஊறுறதுக்கு. அரிசி அது மாதிரி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் கழுவாதீங்க, அரிசி உடையும். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கிளறி விட்டுக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம மூடி போட்டு திறந்து பார்க்குறதுக்கு. ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் சாப்பாடு வந்து அப்படியே அடி பிடிச்சிருங்க. இப்போ தண்ணி வந்து லெவல் வந்து கரெக்டாக ஆகிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதமும் லைட்டாக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் சாப்பாடு வந்து. அடிக்கடி போட்டு கிளறிட்டே இருந்தோம்னா சாப்பாடு உடைய ஆரம்பிச்சிரும். இந்த நேரம் வந்து நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நான் லாஸ்ட்டாக தாங்க வந்து நெய் சேர்க்குவேன். கொஞ்சமாக புதினா தழை மல்லித்தழை வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்தோம்னா சாப்பாடு நல்லா சூப்பராக பொல பொலன்னு நல்லாயிருக்கும் அந்த நேரத்தில் சேர்த்திங்கனாக்கா. இப்போ மூடி போட்டு நம்ம தம் போட்டு வச்சுக்குவோம். இது கொஞ்ச நேரம் வந்து அடுப்பு ஆனில் இருக்கட்டும், தம்மில் இருக்கும்போது. இப்போ திறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு தம் போட்டு வச்சிங்கனாக்கா கரெக்டாக ஆகிடும். கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சுக்குவோம். கரெக்டாக இருக்கும் சாப்பாடு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து நம்ம வந்து தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அந்த தயிரை நான் எனக்கு வந்து வெறும் தயிரில் உப்பு போட்டு பிரியாணியில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி யார் யார் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
நான் வெங்காயம் எடுத்துக்க மாட்டேன், தயிர் தாங்க ரொம்ப போட்டு சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. இது மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி தோற்று போயிடுங்க இந்த பிரியாணிக்கு வந்து. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. மஷ்ரூம் வாங்கினீங்கனாக்கா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்து போடுறதுக்கு. Thanks.